வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா EPFO update. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் தொகை மாற்றத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய மாற்றத்தோட பார்ட் 4 வீடியோ இது. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ல அனைத்து தகவலுமே தெரிவிச்சிருக்கோம். இது பார்ட் 4ல் என்னென்னா ஆக்ஷன் பிளான் ஃபார் பென்ஷனர்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு இது என்ன ஆக்ஷன் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து யூஏஎன் லிங்க் யூஏஎனோட லிங்க் பண்ணியிருக்கணும். ஆதார் பேங்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதோட லிங்க் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணி வச்சுருக்கணும். யூஏஎன் போர்ட்டலோட வெரிஃபை பண்ணி, அதாவது பார்த்திங்கன்னா அட்ரஸ், மொபைல் நம்பர், இமெயில் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபைடு போர்ட்டலோட அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாகின் அடிக்கடி லாகின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஏஎன் போர்ட்டல் வந்து லாகின் பண்ணி அதோட நிலை என்ன அப்படிங்கிறத, ஸ்டேட்டஸ் என்னங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ் மூலியமாகவோ இமெயில் மூலியமாகவோ ட்ராக் பண்ணுறதுக்கான வசதி கொண்டு வந்திருக்காங்க EPFO. அது மட்டும் இல்லாமல் EPFOக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்லைன் போர்ட்டலும் கொண்டு வந்திருக்காங்க. ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நீங்கள் அதை கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா EPFO வந்து பார்த்திங்கன்னா யூபிஐ மூலியமாகவோ ஏடிஎம் மூலியமாக வித்ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதியும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PF transfer பண்ணுறதுக்கான அப்ரூவலும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் ட்ராக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து ஆன் டைமில், அதே மாதிரி எந்த டேட்டோ அந்த டேட்டில் கரெக்டாக அவர்களோட வங்கி கணக்குக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முதல்ல அனைத்து பென்ஷன் பயனாளிகளுமே இந்த ப்ராசஸ் வந்து சுலபமாக வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களை இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.